ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Makane Tomoe ni Losing Heroine season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறமா காமெடி கொஞ்சம் கம்மியாகி ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற அந்த தீமுக்கு தகுந்தபடி இந்த அனிமேவோட ஸ்டோரி போக ஆரம்பிக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் சூப்பராக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tomoe ni Losing Heroine season one episode seven. லெமனோட பாட்டி வீட்டில் எல்லாரும் தங்கியிருக்காங்க. நம்ம ஹீரோ தூக்கம் வராமல் நைட்டு தண்ணி எந்திரிச்சு குடிக்கிறான். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு ஆனா வந்து பார்க்குறா. அவளுக்கும் தூக்கம் வரல. லெமன் ஆல்ரெடி தூங்க போயிட்டாலா நம்ம ஹீரோ கேட்டா, இல்லை அவள் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறன்னு போயிருக்கா. லெமனை நினச்சா எனக்கு கவலையாக இருக்கு. சிகாயா டேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஏன் நர்வஸாக இருக்கான்னு இப்போ எனக்கு புரியுது. லெமன் அவங்களோட லவ்வை இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. மீட்ஸ்க்கும் ஒரு வகையில் இதுக்கு காரணம் தான் அப்படின்னு ஆனா சொல்லவும் சிகாயா நர்வஸாக ஃபீல் பண்ணுறது என்னால் புரிஞ்சுக்கிட முடியுது. பட் நம்ம அவங்கள பற்றி பேச வேண்டாமே, ஃப்ரெண்ட்ஸை பற்றி அவங்க முதுகுக்கு பின்னாடி பேசுறது எனக்கு பிடிக்காத நம்ம ஹீரோ சொல்லவும். ஃபைனலாக நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், லெமன் இப்போ சொன்ன விஷயத்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஒரு நல்ல பொண்ணா இருக்குன்னா அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஆனா லெமன் என்னோட ஃப்ரெண்டுங்கிறதுனால நான் அவகிட்ட சொல்றது, ஈவன் சிகாயா கிட்ட இருந்து நீ அவனை திருடுனாலும் பரவாயில்ல, மிட்ஸ்கி கூட டேட்டிங் பண்ணு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் லெமன் ரொம்ப நல்ல பொண்ணு, அவ விரும்ப மாட்டாள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆனா போகவும் எனக்கு தூக்கம் வரல, நான் வாக்கிங் போக போறேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்தோட எண்டிங்ல ஒரு ஷ்ரைன் இருக்கு, அங்கதான் அவ ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஆனா சொல்லவும் நான் ஒன்றும் லெமனை தேடி போல நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். அப்ப நான் போய் மீட் பண்ணி அவளை கெட்ட பொண்ணு ஆக்கவா அப்படின்னு ஆனா கேட்கறா. இப்போ நம்ம ஹீரோவை லெமனை கண்டுபிடிக்கிறான். பார்த்தா அவ அழுதுகிட்டே ஓடிக்கிட்டு இருக்கா. நான் அவங்க ரிலேஷன்ஷிப்ல இடைஞ்சலா இருக்கணும்னு நினைச்சேன், அந்த மாதிரி பண்ணல. மீட்ஸ்கி கூட ஜஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தா போதும்னு நினைச்சேன். பட் இதுக்கப்புறம் எதுவும் நார்மல் ஆகாதில்ல அப்படின்னு சொல்லி லெமன் வந்து கேட்கவும் மீட்ஸ்கி கேட்டா நான் உனக்கு ரிலேஷன்ஷிப் அட்வைஸ் கொடுத்தேன், பட் அவங்களுக்குள்ள நடக்கிறத கேட்கறதுல உனக்கு கடுப்பாக தானே இருந்திருக்கும் நம்ம ஹீரோ கேட்கவும் நான் மீட்ஸ்கி ஒரு ஃப்ரெண்டா பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். மேபி அவன் அந்த மாதிரி வந்து என்கிட்ட சொல்றதுனால அது என் மனசுல ஆழமா உரைக்கும்னு நினைச்சேன். பட் அவனை நான் மீட் பண்ண போற ஒவ்வொரு நாளுமே நான் ரொம்பவே எக்ஸைட்டடா இருந்தேன். லைஃப் ஃபுல்லாக நாங்கள் இப்படியே இருக்கணும்னு நினைச்சேன். அப்பதான் எனக்குள்ள ஒரு மோசமான தாட் வந்துச்சு. ஒருவேளை சிகாயாவும் மீட்ஸ்கியோ பிரேக்கப் பண்ணிட்டா நாங்கள் ஒன்றா இருக்கலாம்லன்னு எனக்கு தோணுச்சு. நான் ரொம்பவே மோசமான பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ லெமன் வந்து அழுதுகிட்டு இருக்கா. ஒரு டீசெண்டான ஜென்டல்மேனா நம்ம ஹீரோவை எதுவும் பண்ணாமல் அப்படியே தள்ளியே உட்காந்துருக்கான். இப்போ அடுத்த நாள் லெமன் பாட்டி வீட்டுக்கு வந்து எல்லாருமே கிளம்பியிருந்தாங்க. நோக்கி மிஸ் ஒன் எதுப்பா டி ஷர்ட்டுன்னு ஆனா கேட்டா, என் டிஷர்ட் உனக்கு ஃபிட்டாக பொருந்ததில்ல அப்படின்னு சொல்லி லெமன் கேட்கறா. இது உன்னோட டி ஷர்ட்டா நம்ம ஹீரோ ஷாக் ஆனா ஆனா நேத்து இதை போட்டா அவளுக்கு சைஸ் செட் ஆகலன்னு வா சொல்ல வரதுக்குள்ள ஆனா டக்குனு வா வாயை போத்துறா. இது அவளுக்கு செட் ஆகலையா, ஆனா குண்டாயிட்டாலோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம இங்க வந்து லெமனுக்கு ஹெல்ப் பண்ண முடியல நம்ம ஹீரோ சொல்லவும் இவ்வளோ நல்லவனா இருக்கேன்னு கியோட்டோ சொல்லவும் தள்ளி போங்க நம்ம ஹீரோ சொல்றான். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சீக்கா சொல்லவும் அவ தான் என்ன ஹராஸ் பண்ணிட்டு இருக்கா நம்ம ஹீரோ சொல்றான். திரும்பவும் ஒரு நாள் எல்லாரும் வாங்கன்னு லெமனோட பாட்டி சொல்றாங்க. இந்த பொண்ணுங்களெல்லாம் உங்களால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லவும் நான் ஒன்ன சொன்னேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. நான் போய் மீட்ஸ்கி கிட்டேயோ சிஹாயா கிட்டேயோ பேசுறேன் அப்படின்னு லெமனவா வீட்டுக்கு போகும்போது சிஹாயா அவளை தேடி வந்திருக்கா. தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தனியா மீட் பண்றோம்ல, உன்ட்ட நான் கொஞ்சம் பேசணும், உன்னை பத்தி புரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வா சொல்லவும் நானும் தான் அப்படின்னு சொல்லி லெமன் சொல்றா. நீ முன்னாடி ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சிஹாயா வந்துட்டு அவளோட ஜிபிஎஸ் ட்ராக்கரை டஸ்ட்பின்ல போடுறா. பார்த்தா லெமனையும் அவ ட்ராக்கிங் பண்ணி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. இந்த ஒரு தடவை நோக்கி மீசு கிட்ட சொல்லிடாத சரியா அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இன்னும் சம்மர் வெக்கேஷன்ல தான் இருக்காங்க. நம்ம ஹீரோ ஒரு புக் ஸ்டோருக்கு போறான். லெமனும் அந்த இடத்துக்கு வரா. மீட்ஸ்கே மீட் பண்ண போற இந்த ட்ரெஸ்லயே போறான் நம்ம ஹீரோ கேட்கவும் நான் நானா போகணும்னு நினைக்கிறேன், எதையும் மாத்திக்கிட விரும்பல அப்படின்னு வா சொல்றா. இதுக்கு மேல நான் பாத்துக்கிடுவேன் லெமன் போகவும் நம்ம ஹீரோ கிளம்பி போனா நான் திரும்ப வர வரைக்கும் இங்கே இரு அப்படின்னு வா சொல்லிட்டு போறா. நைட் நேரத்துல இப்படிலாம் போறது ட்ரெஸ் பாசிங்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். வந்ததுக்கு thanks மீட்ஸ்கி, இந்த இடத்த நம்மளால மறக்கவே முடியாதுல்ல, இந்த உட்கார இடம் கூட ரொம்ப குட்டி ஆயிடுச்சுல அப்படின்னு வா கேட்கவும் அப்ப நம்ம ஃபிஃப்த் படிச்சுட்டு இருந்தோம், நீ செகண்ட் படிக்கும் போது உன் காலில் அடிபட்டுடுச்சு ஞாபகம் இருக்கான்னு கேட்கவும் அந்த டயத்துல நீயும் புக்கும் கையுமா மட்டும்தானே சுத்திட்டு இருப்ப அப்படின்னு வா சொல்றா. ஆமா நான் கூட உனக்கு எப்பவுமே story explain பண்ணிட்டு இருப்பேன்ல அப்படின்னு மீட்ஸ்கி சொல்லுவான். ஆனா நான் தூங்கிடுவேன் அப்படின்னு லெமன் யோசிக்கிறா. இப்படியே இவங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாத்தையும் அவங்க யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள எட்டு வருஷம் ஆயிடுச்சுலன்னு மீட்ஸ்கே கேட்கவும் நான் எயித்து படிக்கும்போது ஞாபகம் இருக்கா, சுபாக்கி ஹை ஸ்கூல்ல ஜாயின் பண்ண போறேன்னு சொன்னப்போ எல்லாரும் சிரிச்சாங்க. பட் நீ மட்டும் சிரிக்கலன்னு சொல்லவும் பட் உன்னால அந்த ஸ்கூலுக்கு போக முடியாதுன்னு எனக்கு தெரியும் நம்ம சொல்லவும் அது தெரிஞ்சு எனக்கு ஏன் ஹெல்ப் பண்ண அப்படின்னு வா கேட்டாவான். ஃபேமிலியில எல்லாரும் படிச்சவங்க லாயர்ஸா ப்ரொஃபஸர்ஸா இருக்கிறவங்க, ஸோ அவங்களுக்கு ஈக்குவலாக நீயும் இருக்குன்னு சொன்னதுனால ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லவும் உனக்காக தான் அந்த ஸ்கூலுக்கு போக ஆசைப்பட்டேன் அப்படின்னு லெமன் சொல்லவும் நீ என் ஸ்கூலுக்கே வரணும்னு நானும் ஆசைப்பட்டேன் தான் அப்படின்னு மீட்ஸ்கி சொல்றான். மிடில் ஸ்கூல் வந்த அப்புறம் நீ ரொம்பவே பாப்புலர் ஆயிட்ட, உன் ஈக்குவலுக்கு நான் இல்லையோன்னு தோணுச்சு. அந்த ஃபீலிங் என்னன்னு அப்போ எனக்கு புரியல, பட் இப்போ எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு மீட்ஸ்கி சொல்லவும் அது என்னன்னு நான் உனக்கு பதில் ஓப்பனாக சொல்லட்டுமா, நீயும் என்ன லவ் பண்ணியிருக்க அப்படிதானே லெமன் கேட்கவும் நான் சிஹாயா கூட டேட்டிங் போக ஆரம்பிச்ச அப்புறம் தான் உன் மேலே இருந்த ஃபீலிங் லவ்னு எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு மீட்ஸ்கி சொல்லவும் நம்ம லவ் பண்ணுற ஒரு பர்சன் நம்மளை லவ் பண்ணாங்கன்னு தெரிஞ்சது எனக்கு ஹாப்பி தான். ஆமா நீ ஏன் சிஹாயாவை லவ் பண்ண அப்படின்னு லெமன் கேட்கவும் ஃபியூச்சரில் நான் புக்ஸ் சம்மந்தப்பட்ட ஜாப்ல இருக்கணும்னு நினச்சேன், அவளோட கோலும் அதுதான், ஸோ நானும் சிஹாயாவும் ஒன்றா சேர்ந்து டோக்கியோவில் படிக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு மீட்ஸ்கி சொல்லவும் அவ்வளோ தூரம் ஃபியூச்சரை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? ஹே ஆமா அந்த ஸ்டார் அது பிரைட்டா இருக்கே நார்த்தன் ஸ்டாரான்னு கேட்கவும் இல்ல அது சம்மர் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி மீட்ஸ்கி காமிக்கிறான். லெமனுக்கு அது ஒழுங்காவே புரியல. சிகாயா தான் உனக்கு ஏத்த பொண்ணு, அவளை விட்டுறாத அப்படின்னு லெமன் சொல்றா. என் பூனை உள்ள போயிடுச்சு, நம்ம ஹீரோ ஸ்கூலுக்குள்ள போலான்னு பார்த்தா மீட்ஸ்கி வெளியே வந்துருத்தான். லெமன் தான் வெயிட் பண்ண சொன்னா நம்ம ஹீரோ சொல்லவும் சிகாயாவும் நானும் பேசணும், நீ நான் அவ லவ் பண்ணேன்னு சொன்னதெல்லாம் போய் தானே நம்ம கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ ஒத்துக்கிறான். நீங்க ஃப்ரெண்ட்ஸான்னு கேட்கவும் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்ல முடியாத நம்ம ஹீரோ யோசிச்சா நம்மளும் குயிக்கா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்லன்னு கேட்கவும் நம்மளும் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான்.
எங்களோட
அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, என்ன அழ வைக்காதப்பான்னு மீட்ஸ்கி பேசிட்டு இருக்கும்போது லெமனும் அங்க வந்துருத்தா. நோக்கி மிசோ அவளை சேஃப்டியா வீட்டுல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீட்ஸ்கி அங்க இருந்து கிளம்பும் போது மீட்ஸ்கி இருட்டை பார்த்து பயப்படாம சேஃப்டியா வீட்டுக்கு போன்னு லெமன் சொல்றா. இன்னைக்கு ஒரு நாள் லெமன் கூட நீ வீட்டுக்கு போயேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த இடத்துல இருந்து போயிருந்தான். நைட் ரொம்ப டேஞ்சரஸ், தனியா அனுப்ப முடியாது, நானும் கூட வரட்டுமா அப்படின்னு மீட்ஸ்கே கேட்கவும் அவ்வளோ சரி அப்படின்னு சொல்றா. ஹே மீட்ஸ்கி எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு லெமன் சொல்லவும் என்னை பார்த்து நீ அப்படி ஃபீல் பண்ணதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு மீட்ஸ்கி சொல்கிறான். கடைசியாக எனக்காக ஒன்னே ஒன்று பண்ணுவியா, இதை சிகாயோ கிட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லி மீட்ஸ்கியோட கையை பிடிச்சிட்டு லெமன் நடந்து போற. இப்போ அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான். நியூ டேர்ம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லேட்டாக போகக்கூடாது நம்ம ஹீரோ போகவும் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி குட் லக் சாமுன்னு நம்ம ஹீரோ தங்கச்சி பண்ணி அனுப்புற. இந்த ஹாலிடேல நிறைய விஷயம் நடந்துடுச்சு இல்லைன்னு சிகாயோவும் நம்ம ஹீரோவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீ லெமன் மேலேயோ ட்ராக்கர் வச்சிருந்திருக்கலாம் நம்ம ஹீரோ கேட்கவும், இங்க பாரு நோக்கிமிசோ, ட்ராக்கர்ஸ்ல பேட்டரி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், மிஞ்சி போனால் ஒரு ஏழு நாள் வரும், அதுக்கப்புறம் குப்பையில தான் போடணும். இங்க பாரு, நீ நினைக்கிறத விட நான் மோசமான பொண்ணு அப்படின்னு வா சொல்றா. இப்போ லெமன் வந்து சிகாயோவை கூட்டிட்டு போகும்போது இவங்க எப்போ க்ளோஸ் ஆனாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் மீட்ஸுக்கியோ பார்க்குறேன். ஆன்லைன்ல நான் சில ஹிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன்ப்பா, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு. அப்படி இருந்தாலுமே கூட நெக்ஸ்ட் டைம் என் பாய் ஃப்ரெண்டை எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சோஸ்கே என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்கிறத நான் ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஸோ எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் சப்ஸ்டிடியூட் தேவை. இவன் தான் என் பாய் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தனை காமிச்சிட்டா இனி யாரும் அதை பற்றி என்கிட்ட கேட்க மாட்டாங்கல்ல. ஸோ நோக்கி மீசோ, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லவும் நம்ம ஹீரோ வெக்கப்பட்டு இருக்கான். மீட்ஸ்கே என் சப்ஸ்டிடியூட் பாய் ஃப்ரெண்டா நடிக்க சொல்றியா அப்படின்னு வா கேட்கறா. ஏன்னா அவன் தான் பர்ஃபெக்டாகவும் ஹேண்ட்ஸமாகவும் இருக்கான்னு சொல்லவும் சீக்கிரம் ஒரு உண்மையான பாய் ஃப்ரெண்டை கண்டுபிடுறி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சோகமா இருக்கா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்டிடியூட் பாய் ஃப்ரெண்டா நடிக்க ஒருத்தன் வேணும் நம்ம ஹீரோ கிட்ட வா சொல்லவும் நம்மள தான் கேட்க போறா போல நம்ம ஹீரோ நினைச்சா மீட்ஸ்கிய நடிக்க சொல்ல நம்ம ஹீரோ கிட்டயா வா கேட்கறா. ஒரு வழியா லெமன் அண்ட் மீட்ஸ்கியோட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து ஸ்டோரி லைன் டிஃப்ரெண்டா போக ஆரம்பிக்கும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.